அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு விற்பனைக்கு கொடுக்குறாங்க. வீடு கட்டி 13 வருஷம் ஆகுது. வீடு மேற்க பார்த்த திசையில் தான் வருது. சிங்கிள் பெட்ரூமு. mayiladuthurai மாவட்டம் தரங்கம்பாடி தாலுக்காவில் செம்பனார் கோயில் பக்கத்தில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு அமைந்துள்ளது. மயிலாடுதுறையிலேருந்து ஒரு 9 கிலோமீட்டர் தொலைவுலையும், செம்பனார் கோயிலேருந்து கரெக்டாக ஒரு 2லேருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற வீடு வருது. ரேட்டு 20 லட்சம் சொல்கிறாங்க, கம்மி பண்ணி பேசிக்கலாம். இடம் 1300, அதில் கன்ஸ்ட்ரக்ஷன் 650 சதுரடி பண்ணியிருக்காங்க. செப்டி டேங்கு, டாய்லெட் எல்லாம் சேர்த்தா ஒரு 700 சதுரடிக்கிட்டே வரும். இது ஹாலு. முன்னாடி ஓரளவு ஸ்பேசியஸான வராண்டா, அதுக்கு அடுத்து ஹாலு. ஹால் நல்ல ஸ்பேசியஸாகவே இருக்குது. அடுத்து ஹால்லேருந்து பக்கத்துலேயே நார்மல் சைஸில் ஒரு பெட்ரூம் இருக்குது. ரேட்டு 20 லட்சம் சொல்கிறாங்க. வீடு மேற்க பார்த்த திசை. ரேட்டு நெகோஷியேட் பண்ணி பேசிக்கலாம். திங்ஸ் வச்சுக்கிறதுனால கொஞ்சம் சின்னதாக தெரியுது. ரூமு ஓரளவு நார்மல் சைஸ்லேயே இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசி தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். மேலே வீடு கட்டுனாலும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். அடுத்து இது கிச்சனு. கிச்சனு பக்கத்துலேயே பூஜை ரூமும் திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு லாஃப்ட் கபோர்டு வசதியெலாம் அமைந்துள்ளது. பட்டா லேண்டு தான். இடம் 1300. இது கிச்சனு. கிச்சனு அக்னி மூலையில் அமைந்துள்ளது. அடுத்து இது கொல்லை பக்கம் காமனாக ஒரு இந்தியன் டைப்பில் டாய்லெட்டு, கொல்லை பக்கம் வசதியும் இருக்குது. இது ரெண்டு சைடும் செட்பேக்கும் இருக்குது. அடுத்து இது கொல்லை பக்கம் ஈசானிய முறையில் போர் இருக்குது. வெளியில் முன்னாடியே ரைட் சைடில் பாத்ரூமும் இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.